என்னனே தங்கச்சி வந்து ஒரு உதவின்னு கேட்குறேன், உன்னால முடியாதுன்னு சொல்றல்ல. எங்க வீட்டில் சோத்துக்கு கூட வழி இல்லை தெரியுமா? அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்கோன்னே. நீ என்னன்னே நினைச்ச? ஆ ஏண்டா உன் தங்கச்சி பாவமா இருக்குல்ல, எவ்வளோ நேரம் அழுகிறா பாரு, பார்த்துட்டு இப்படி மாசு இறங்காம இருக்கியா, என்னையா அதெல்லாம்?
ஏம்மா இங்கே பாரும்மா, நான் சொல்கிறத நீ கேளு. ஏம்மா அஞ்சலா, இப்போ என்ன உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இல்லை சொல்லு முதல்ல. அதெல்லாம் ஒரு லிஸ்ட் எழுது. பேனாவும் நோட்டு எடுத்துகிட்டு வரவா? வீட்டில் என்னென்ன பொருள் தேவையானது என்னென்ன வேணுமோ அவ்வளோத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதுற. இப்போ எழுதி என்கிட்ட தர்ற. அண்ணன் உனக்கு மளிகை கடை போயிட்டு உனக்கு வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருளெல்லாம் வேணுமோ அவ்வளோத்தையும் நான் வாங்கி தாரேன், சரியா? வீட்டில் ஒரு பொருளும் இல்லை தானே? சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படி தானே? சாப்பாட்டுக்கு தேவையான பொருள்லாம் நான் வாங்கி தரணும் அப்படி தானே? விடு கவலைய. இப்போ அண்ணன் நான் போயிட்டு எல்லாமே உனக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்து தந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். என்னம்மா சொல்கிற? சரியா? அஞ்சலை சொல்கிறதுக்கு நான் எல்லாம் வாங்கி தாரேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும்? அரிசி இல்லையா சொல்லு. வேற என்ன? காய்கறி வேணுமா சொல்லு. வேற என்ன? மளிகை பொருள்லாம் வேணுமா சொல்லு. அவ்வளோதானே வீட்டுக்கு தேவையானது, அவ்வளோத்தையும் வாங்கி தரேன். கை செலவுக்கு ஆயிரம் ஐநூறு வேணுமா சொல்லு, அண்ணே நான் தாரேன். இதுக்கு மேலே உனக்கு என்ன கவலை? வீட்டில் இருக்க உனக்கு இதுதானே தேவை. நீ போ, லிஸ்ட்டை முதல்ல எழுதி கொடு.
அண்ணே நீ மற்றது எல்லாமே வாங்கி தருவ, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்குன்னு சில பல தேவைகள் இருக்குல்லண்ணே, அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லு. இப்போ நான் என்ன உனக்கிட்ட வச்சுக்கவா கேட்குறேன்? கொஞ்ச நாள் நான் வச்சுட்டு அப்புறம் திருப்பி உன்கிட்ட கொடுக்க தானே போகிறேன். ஏன்னு இப்படி பண்ணுற? ஏன் கொடுத்தாதான் என்னவா?
ஏம்மா அஞ்சலை, உன்கிட்ட கொடுக்குறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் தரேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் புருஷனை பற்றி எனக்கு தெரியும். இதை நீ வாங்கி கொண்டே உன் புருஷன்கிட்ட கொடுப்ப. ஏன்னா உனக்கு ஒன்றுமே தெரியாது. உன் குடும்பத்தை நடத்துறது உன் புருஷன்தான், அதுவும் எனக்கு நல்லா தெரியும். அதை என்ன பண்ணுவான் அவன்? கொண்டு போய் அடகு கடையில் என்னத்தையாவது வச்சுட்டு கொஞ்சம் காசை கொண்டு வந்து மட்டும் வாங்கிட்ட கொடுப்பான். மிச்சத்தை என்ன செய்வான்? குடிச்சு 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 அழைச்சி அவ்வளோத்தையும் தீர்த்து காலி பண்ணிட்டுருவான். கடைசியில் உங்கள் அண்ணன் விட்டு தானே திருப்பி நான் என்னத்தை தரணும்? உங்கள் அண்ணன் உனக்கு போட்டதை வச்சுக்கிட்டு நினச்சிக்கிறட்டும். அதனால் திருப்பிலாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், போ வேலையை பார்த்துட்டு அப்படின்னு ஒன்றை விரட்டி தள்ளுவான். இதெல்லாம் என்னம்மா பே பேச்சு? இதெல்லாம் தேவையா சொல்லு? இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தான் அண்ணன் நான் வேணாங்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா?
இன்னொரு விஷயமா? என்னண்ணே? நீ இப்போ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் ஆனால் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வர்ற?
இங்கே வார அஞ்சலா, நான் வார வழியில் உன் புருஷனை பார்த்தேன் சரியா? பார்த்ததுக்கு மாப்பிள்ள மாப்பிள்ள மச்சான் மச்சான்னு கத்துறேன், என்னன்னு கேட்கல. மரத்துக்கடியில் தான் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. நானும் நின்றுக்கிட்டு அவர் மாதிரி தானே இருக்குது, நம்ம மச்சான் மாதிரி இருக்கே, மச்சான் மச்சான் மச்சான்னு என் வாயே வலிச்சிருக்கும் அஞ்சலா. அந்த அளவுக்கு நான் ஒரு மனுஷன் கத்திக்கிட்டு நிற்கிறேன். ஆனால் அந்த ஆள் எதையுமே கண்டுக்கலை. ரோட்டில் எனக்கு தெரிஞ்ச வார ஒருத்தரோட யாரங்க கூப்பிட்றியா அவரையாங்கன்னு, ஏங்க உங்களை கூப்பிட்றாப்புல ஏங்க உங்களை கூப்பிட்றாப்புலன்னு அவரும் என் கூட சேர்ந்துக்கிட்டு கத்துறாரு. ஒரு திரும்பி ஒரு வார்த்தை என்ன மச்சான்னு கேட்கணுமே. ஏன் அவருக்கும் எனக்கு எதுவும் வாக்கியா தவறாரா? இல்லை முன்னாடி இதை வெட்டு குத்து எதுவும் நடந்திருக்கா? இல்லை அவர்கிட்ட சொத்து எதுவும் நான் வாங்கிட்டு அவருக்கு கொடுக்கலையா? இல்லை அவர் நகை நட்டு எதையும் நான் வாங்கிட்டு கொடுக்கலையா? இல்லை முன்னாடி பணத்தை கிணத்தை எதுவும் அவர்கிட்ட வீட்டில் போய் ஆட்டையை போட்டு வந்துட்டேனா? சொல்லுமா, என்ன பண்ணேன் நான்? என்னமே பண்ணலைல்ல. அப்புறம் என்ன ஆச்சு உன் புருஷனுக்கு? சொல்லு, உன் புருஷனுக்கு என்ன ஆச்சு? அவ்வளோ கற்று கத்துறேன், ஏன் என்ன மச்சான்னு கேட்குறதுல உன் புருஷன் குறைஞ்சி போயிடுவாப்லையா? சொல்லுமா.
ஏய் அவன் கிடக்குறான்டா கிறுக்கு பையன். நம்ம ரோட்டில் நம்ம ஊர் ரோட்டில் தான் சொல்கிறியா? நம்ம ஊர் ரோட்டில் அவனை போய் பார்த்தியா? ஏண்டா சொல்லு.
ஆமாம்மா, அப்புறம் எங்கே நான் போய் பார்க்குறது? அவ ஊருக்கா நான் போனேன்? அஞ்சலை உண்மையை சொல்லு, நீயும் அவனும் தான் வந்தீங்களா? அந்த ஆள் அங்கே நின்றுக்கிட்டு உன்னை அமுச்சு விட்டாப்லையா? என்கிட்ட உண்மையை சொல்லு, மறைக்காத. நான் ஆளை பார்த்துட்டு தான் இப்போ நான் வீட்டுக்கே வாரேன். சொல்லு அஞ்சலா.
ஆமாண்ணே, உன்னை கூப்பிட்டதுக்கு நிஜமாவே அந்த ஆளு என்னன்னு கூட உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையா? ஏனே ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட கேட்கலையா? ரெண்டு பேரும் தான் வந்தோம். அதனால் அங்கே நின்றுக்கிட்டு நீ போயிட்டு வான்னு என்னை அமுச்சு விட்டாரு. நானும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன், ஆனால் வரவே மாட்டேன்ட்டாருனே. சரி போ வராட்டின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்தேனே.
நீ வந்ததில் தப்பு இல்லை, போனதில் தப்பு இல்லை. உன் புருஷன் எதுக்கு நான் கூப்பிட்டதுக்கு என்னான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுக்கு முதல்ல எனக்கு பதில் வந்தாகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உனக்கு நகை எதுக்கு? அதுக்கு முதல்ல எனக்கு பதில் வந்தாகணும். அம்மாட்ட கொடுத்த நகை வந்து நாலு பவுனு. அந்த நாலு பவுனில் நீ வாங்கி என்ன பண்ண போகிற? நாலும் இல்லைன்னு நினைக்கிறேன், மூணு தான் மூன்றரை தான் வரும். அதை நீ வாங்கி எவ்வளோக்கு வைப்ப? அந்த செலவு என்ன ஏதுன்னு எனக்கு இப்போ சொல்லு.
என்னை கூட்டிகிட்டு வந்தது விட்டது என்னமோ அவர் தானே, ஆனால் நானாக வரல. என்னை அடிக்க கூட வந்துட்டாருனே. நீ போயிட்டு வாங்கிட்டு வரல அப்படின்னா என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு, அதனால தானே நான் வந்தேனே. ஐயே இந்த பிள்ளை ஏன் அழுகுது? அத்தை வந்து நல்லா தானே வந்துச்சு, ஏம்மா சோகமாக இருக்க?
ஒன்றும் இல்லை அண்ணி.
அதுவா, அம்மா கிட்ட இருக்குல்ல ஒரு மூணு மூன்றரை பவுன் செயின், அது இந்த அஞ்சலைக்கு வேணுமா, அதுக்கு தான் வந்து அழுதுகிட்டு நிற்கிது.
அதுக்கு நீங்கள் தான் அவளை பிடிச்சி திட்டினீங்களா? அஞ்சலை, உங்கள் அண்ணன் ஏதோ உன்னை பார்த்து திட்டினாராமா? ஏன் அவ கேட்டால் கொடுத்தா என்ன? ஏம்மா அஞ்சலை, எதுக்கு உனக்கு எதுவும் சிரமமாக இருக்கா? கடன் பிரச்சனை எதுவும் இருக்கா? வச்சுட்டு எது கடனை கொடுக்கணுமா? ஆ ஆமா அண்ணி. ஆமாவா? ஐயா ஐயா, இந்த பிள்ளை வந்து வீட்டில் நின்று இப்படி அழுதுட்டு இருக்கு, இந்த மனுஷன் திட்டி இருக்காரு பாரு. எங்க அறிவு இருக்கா இல்லையாங்க உங்களுக்கெல்லாம்? அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கெல்லாம்? அந்த பிள்ளை இப்படி வந்து அழுதுட்டு நிற்கிது, நீங்கள் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கியா? அஞ்சலை, இப்போ உனக்கு என்ன? அத்தை, அதை எடுத்துட்டு வந்து கொடுங்க. நான் எடுத்துட்டு வந்தாமா தரேங்கிறேன், அவன் தான் திட்டுறான்.
லூசா நீ? லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கா? ஏன் எனக்கு கொடுக்க தெரியாதா? கொடுக்க தெரியாமையா இருக்கேன்? என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். வீட்டில் ஒரு பொருள் இல்லைன்னா சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லுது. சரி, சாப்பாட்டுக்கு தான் நம்ம வழி இல்லை, நீ எல்லா லிஸ்ட்டையும் எழுதி கொடு, உனக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்கிறேன். அதுவும் முடியாதான். அவங்க புருஷங்காரன் கேட்குறானா, என்னத்துக்கு கேட்பான்? யோசிச்சு பாரு, உனக்கு தெரியாதா அவனோட லட்சணம் என்னன்னு? சொல்லு அமுதா, உனக்கு தெரியும்ல அவன் எப்படிப்பட்டவன்னு. நீயும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா. அவனோட இது என்னன்னு நமக்கு தெரியாதா என்ன? இந்த பிள்ளைய அடித்து துரத்தி விட்டு போய் உங்கள் அம்மா வீட்டில் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அமுச்சு விட்ருக்கான். இந்த பிள்ளை வந்து அழுதுகிட்டு நிற்கிது, அதுக்காகத்தான் வந்திருக்கு இந்த பிள்ளை. அது தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க. உன் வேலையை போய் பாரு. கொடுக்கவும் கொடுக்காம இருக்கிறவும் எனக்கு தெரியும். போவியா கொஞ்சம் என்ன என்ன நீ சொல்கிற? ஆமாம், வார வழியில் நின்றுட்டு இருக்கான், ஒரு வார்த்தை என்ன மச்சான்னு கேட்கல. நானும் கற்று கத்துன்னு கத்திட்டு வந்து நின்றுட்டு இருக்கேன். என்ன நினச்சிட்டு பேசுகிற நீ? போ அமுதா சும்மா.
ஏங்க அந்த ஆளு பேசலைன்னா இந்த பிள்ளை அழுகிறது. ஐயா, ஏன் சாப்பாட்டு கூட வழி இல்லையா அஞ்சலை? பாருங்க எப்படி அழுகிறா பிள்ளைன்னு. இங்கே பாரு அத்தை, நீங்கள் கொடுக்குறீங்களா? என்னோட செயினை நான் கொண்டு வந்து தரவா? ஐயோ அண்ணி, எனக்கு வேண்டாம் அண்ணி. அண்ணன் உங்களை திட்டுறது உங்களுக்கு தெரியலையா? எனக்காக உங்களுக்குள்ள நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம் அண்ணி. எனக்கு யாரோட நகையும் வேண்டாம். நான் எக்கேடோ கெட்டு போகிறேன். என்ன போனால் அந்த மனுஷன் என்னை அடி அடின்னு அடித்து கொள்ளுவார். அதுதானே நடக்கட்டும்.
இதில் நீ போ, நான் பின்னாடியே வாரேன். அவன் எப்படி உன்னை அடிச்சு கொள்றான்னு நானும் பார்த்துட்றேன். சரி, போனால் போதும் போனால் போதும் நானும் பார்த்துட்டே இருக்கேன். இன்னைக்கு திருந்துவான் நாளைக்கு திருந்துவான்னு. அவன் திருந்துறதுக்கு வேலையே இல்லை போல். அவனெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னைக்கு நான் அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன். நீ போயிட்டே இரு, நான் வாரேன்.
வேண்டாண்ணே, எதுக்கு என்னால் உனக்கு வம்பு? வேண்டாம், அவன் என்ன பண்ணணுமோ பண்ணட்டும்னே, நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்காக உன்னை என்ன வேணாலும் பண்ணுவான், நாங்கள் பேசாமல் அமைதியாக இருக்க முடியுமா சொல்லு? அப்படியெல்லாம் ஒன்றும் அமைதியாக இருக்க முடியாது அமுதா, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நானும் போனால் போதும் போனால் போதும்னு பார்த்துட்டு இருந்தா எல்லாம் எல்லாம் மீறி போயிட்டுருக்கு. அவ்வளோதான் பார்த்துக்க. நீ போ, நான் பின்னாடியே வரேன். இல்லைன்னா நானே கொண்டு வந்து உன்னை வீட்டில் விடவா? சொல்லுமா, நானே கொண்டு வந்து உன்னை வீட்டில் விடவா?
இல்லைண்ணே, நான் போய்க்கிறேன். இங்கே இருங்க.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எனக்கு என்ன பிரச்சனையா? அறிவு இல்லாமல் பேசிட்டு இருக்கியா? அந்த பிள்ளை கேட்குறதா கொடுத்தா என்ன? என் மீட்டு அப்புறம் தந்துட மாட்டாங்களா? கஷ்டத்துக்கு தானே வந்து கேட்குறாங்க. யார்கிட்ட போய் கேட்கும் சொல்லுங்க? யார்கிட்ட போய் அந்த பிள்ளை கஷ்ட கஷ்டத்துக்கு கேட்கும்? நம்மக்கிட்ட தானே கேட்க முடியும். அதனால தானே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்னடானா ரொம்ப தான் பண்ணுறீங்க கொடுக்க மாட்டேன்னு.
அமுதா, உனக்கு எதுவுமே தெரியாமல் பேசிகிட்டு இருக்க நீ. தேவையில்லாம பேசாமல் போயிட்டு சொல்லிட்டேன். ஆமாம், எனக்கு தெரியாதா கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமான்னு? நான் வீட்டுக்கு தேவையான அந்த பிள்ளைக்கு பொருள்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பிள்ளையை கொண்டு போய் நான் விட்டுட்டு பாரு. நகையை கொடுத்தா வராது. நான் சொல்கிறத நீ கேளு, சரியா? தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காத.
அது எப்படி வராமல் போகும்? அதெல்லாம் வரும். உங்கள் வேலையை பாருங்கள். அஞ்சலா, நீ பொறுப்பு தானே? திருப்பி கொடுத்துருவீங்கல்ல? ஆ, திருப்பி கொடுத்துருவோம் நீ எப்படியாவது. நான் அந்த ஆள்கிட்ட சொல்லி எப்படியாவது திருப்பி கொடுத்துட சொல்லிடுறேன் நீ. சரிம்மா, உன்னை நம்பி தான் நானும் தரேன். திருப்பி எப்படியாவது மீட்டு கொடுத்துடணும். என்னம்மா? ஆ, கண்டிப்பா. நீ இல்லை, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஆ,
சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்கே என்ன எடுக்க போற? ஆ, இல்லை என்னன்னு கேட்டேன். திரும்ப முதல்ல எங்கிட்ட.
ஏங்க அப்படி இடுப்பில் ஒதுக்கியா? ஆ, ஏன் இப்படி ஒதுக்கிறியா? அந்த பிள்ளை அழுகிற பார்த்தா உ- எனக்கு பாவமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ அது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்னடா இப்படி இடுப்பில் உதைக்கிறியா? நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு தானே தரப்போகிறேன். பாவமாக தெரில? அந்த பிள்ளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாதான் என்னவா?
அமுதா, திரும்பவும் உன்கிட்ட நான் சொல்கிறேன், கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியாதா? அவனை பற்றி உனக்கு தெரியாது. அவன் சரியான குடிகாரன். இதையும் கொண்டு போய் வச்சு குடிச்சு தான் அழிப்பான். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம கொடுத்துட்ருக்கணும்? எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது உனக்கு. ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க?
நான் பண்ணிகிட்டு இருக்கேனா? அவளை பார்த்த பாவமாக இருக்கு, சரி கொடுப்போன்னு சொன்னால் நான் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறீங்க. என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
எனக்கு தேவைதான். நான் பேசாமல் இருந்திருக்கணும். கொடுக்கணும்னு நினச்சேன் பாருங்க. எனக்கு ரொம்ப தேவைதான்.
அப்போ பேசாமல் போ, வாயை மூடிக்கிட்டு வந்துட்டான்.